Hi friends, online family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் இன்னைக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையோடு கூட கர்த்தர் எங்களை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். வேர்டுக்கு நேராக இன்னைக்கு நம்ம போக போறோம். அதற்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். இந்த காலையில உங்களுக்காக நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார், மகிமையின் மேகத்தின் ஆசீர்வாதங்கள். ஆமென். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க பிள்ளைகள் வாழ்வில மகிமையின் மேகத்தின் ஆசீர்வாதம் உண்டாகும். நிறைய பேரு என் எதிர்காலம் நல்லா இருக்குமா, நான் நல்லா இருப்பேனா அப்படின்ற கவலைகளுக்குள்ளாக இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகள், இன்னைக்கு நடக்கிற போராட்டங்கள்ல உங்களுக்கு குழப்பம் உண்டாயிருக்கும். ஆனா இன்னைக்கு கர்த்தர் திட்டமாய் பேசுகிறார், மகிமையின் மேகத்தின் ஆசீர்வாதம் உனக்கு நான் தரப்போகிறேன். ஆமென்.
Amen, amen.
Comment பண்ணுங்க, blessing of cloud, மகிமையின் மேகத்தின் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில வரும்.
Blessing of cloud.
வாசிப்போம். யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது ஒரு வசனம் அழகா சொல்லுகிறது. யாத்திராகமத்துடைய கடைசி நிருபம் அதிகாரம் கடைசி வசனத்துல சொல்லுது, இந்த மகிமையின் மேகம் இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசம் போகிற வரைக்கும் அவங்களோட கூட இருந்ததாம். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில என்ன நோக்கத்தை வைத்தாரோ அது நிறைவேற மட்டும் என்னோடு கூட இருப்பா.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில என்ன நோக்கத்தை வைத்தாரோ அது நிறைவேறும் மட்டும் என்னோடு கூட இருப்பார்.
முதல் ஆசீர்வாதமே அதுதான். தேவ மேகம், தேவனுடைய நன்மை, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில கர்த்தர் என்ன நோக்கம் வச்சிருக்கிறாரோ, கர்த்தர் என்னைக்கு முடிவுன்னு வைத்திருக்கிறாரோ, கர்த்தர் என்னைக்கு நன்மைன்னு வைத்திருக்கிறாரோ அது வரைக்கும் உங்களோட கூட இருக்கும்.
ஆமென். எஸ்.
நிறைய நேரத்துல நம்ம நினைப்போம், என்னது இப்படி பிரச்சனை நடக்குது, ஒருவேளை இந்த ஆசீர்வாதம் எனக்கு நடக்குமா, கர்த்தர் அழைச்சாரே இதெல்லாம் எனக்கு நடக்குமா, கர்த்தர் தான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, கர்த்தர் தான் இந்த வியாபாரத்தை கொடுத்தாரு, கர்த்தர் தான் இந்த குடும்பத்தை கொடுத்தாரு, கர்த்தர் தான் இந்த பிள்ளைகளை கொடுத்தாரு, இதெல்லாம் நடக்கிற பிரச்சனைகளுக்கு இதெல்லாம் தாங்குமா, இல்ல இது நிலைச்சிருக்குமான்னு நீங்க சந்தேகத்தோட இருக்கலாம். இன்னைக்கு ஆவியானவர் உங்க கூட திட்டமாய் பேசுகிறார். நான் எதுக்காக உன்னை அழைத்தனோ அது நிச்சயமா உன் வாழ்க்கையில என்ன ஆகும், நிறைவேறும்.
ஆமென். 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 ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
சொல்லுங்க, என்னை எதற்கு அழைத்தாரோ அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார்.
ஆமென். என்னை எதற்கு அழைத்தாரோ அது நிச்சயமாய் நிறைவேற்றுவார்.
ஆமென்.
ஆமென்.
சோ முதல் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில என்ன உண்டாகும்னா, தேவனுடைய பிரசன்ஸ் உங்க வீட்டுக்குள்ளாக இருக்கும், தேவனுடைய மகிமையின் மேகம் உங்க வீட்டுக்கு மேலாக இருக்கும். ஆமென்.
ஆமென். ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, inside presence, outside cloud.
Inside presence, outside cloud.
Inside presence, outside cloud.
Inside presence, outside cloud.
சரி, இந்த மகிமையின் மேகம் உங்க வாழ்க்கைக்குள்ளாக வந்தோடனே என்ன நடக்கும்? வாசிப்போம். யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம்.
இருபதாவது வசனத்தை வாசிங்க. பதினாலு இருபது. ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க. Blessing of cloud, blessing of cloud, blessing of cloud.
Blessing of cloud, blessing of cloud, blessing of cloud.
Amen.
அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது.
ம்
இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று.
ஹல்லேலூயா. இது என்னன்னா, நீங்க பத்தொன்பதாம் வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா என்ன அது அதுன்றாரு, என்ன அது பாருங்க, வாசிங்க.
அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார்.
பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது காலையில மேக ஸ்தம்பமா, இரவுல அக்னி ஸ்தம்பமா, ஒரு மகிமையின் மேகம் அவங்க வாழ்க்கையில இருந்தது. என்ன நடக்குது? முதல்ல அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்குதுன்னா, எகிப்தியர்கள் பின்பாக தொடர்ந்து வரும் பொழுது, அவங்களை அழிக்கணும்னு வரும் பொழுது, எகிப்து பார்வோனும் ராணுவமும் குதிரைகளும் வீரங்களும் ஈட்டிகளும் அம்புகளும் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மறுபடியும் கைப்பற்றி மறுபடியும் அடிமையாக்கி திருப்பி எகிப்துல போய் கொத்தடிமையா மாத்திரலான்னு எகிப்து பார்வோன் பின்னாடி வரும் பொழுது இந்த மகிமையின் மேகம் என்ன ஆயிட்டான், பின்னாடி போய் எகிப்தியர்களை இஸ்ரவேலர்களோட சேர விடாமல் நிறுத்தினது. முதல் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில என்ன வரும்னா தெரியுமா பிரியமானவர்களே, இந்த மகிமை மகிமையின் மேலும் எங்கெங்கெல்லாம் உங்க வாழ்க்கையில பிசாசு பார்வோன் மூலியமா அசுத்தாவிகள் மூலியமா உங்க வாழ்க்கையை கெடுக்க பின்னாடி தொடர்ந்து வருகிறதோ, ஆமென், கர்த்தர் இந்த காலையில சொல்லுகிறார், அந்த அசுத்த ஆவிகள் உங்களை சேராமல் பாதுகாத்துக் கொள்வார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, அசுத்த ஆவிகளை என்னை சேராமல் பாதுகாத்துக் கொள்வார்.
அசுத்த ஆவிகள், அசுத்த ஆவிகளை என்னை சேராமல் பாதுகாத்துக் கொள்வார்.
ஆமென். அப்புறம் சேராம பாதுகாத்தது மாத்திரமல்ல, என்ன பண்ணாராம், ராவு முழுசும் எகிப்தியர்களுக்கு அந்தகாரமான மேகமா இருந்தாராம், இஸ்ரவேலர்களுக்கும் என்னவா இருக்கா இருந்தாராம் வாசிங்களேன், வெளிச்சமா இருந்தார்.
வெளிச்சமாயிருந்தார். இரவை வெளிச்சமாக்கிற்று.
ஆமென், ஆமென். இன்னைக்கு நான் சொல்லுகிற இந்த மகிமையின் மேகம் உங்களுடைய எதிரிகளுக்கு எதிரியாவும் உங்களுக்கு இரவெல்லாம் வெளிச்சமாய் மாத்த போகிறார்.
ஆமென். இரவை ஷாபா லாகா ராபா லாபா ராபா.
உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இரவா இருக்கு? உங்க வியாபாரம் இரவா இருக்கா? உங்க குடும்பத்துல இரவா இருக்கா? உங்களுடைய வாழ்க்கையில இரவா இருக்கா? உங்களுடைய தொழில் வியாபாரங்கள்ல இரவு மாதிரி இருக்கா? எல்லாமே இருட்டாயிருச்சு பாஸ்டர், எந்த நன்மையும் வரல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் திட்டமாய் பேசுகிறார், இரவை வெளிச்சமாய் மாத்துவார்.
ஆமென், ஆமென், ஆமென். வெளிச்சமாய் மாற்றுகிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, இரவை வெளிச்சமாய் மாத்துவார்.
ஆமென். இரவை வெளிச்சமாய் மாற்றுவார்.
Darkness coming to light.
Darkness coming to light.
என்னுடைய இரவு வெளிச்சமாய் மாறும்.
என்னுடைய இரவு வெளிச்சமாய் மாறும்.
கமெண்ட் பண்ணுங்க, இரவு வெளிச்சமாய் மாறும், அழிவு ஆனந்தமாய் மாறும்.
இரவு வெளிச்சமாய் மாறும். அழிவு ஆனந்தமாய் மாறும்.
ஹல்லேலூயா. இரண்டாவதாக இந்த மகிமையின் மேகம் உங்க வாழ்க்கையில் என்னத்தை கொண்டு வருகிறது வாசிப்போம். யாத்திரையாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க. கமெண்ட் பண்ணுங்க, glory cloud, glory cloud, glory cloud.
Glory cloud, glory cloud, glory cloud.
Amen.
ஆமென். சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்தது, பாளையத்தை மூடிக்கொண்டது,
ம் சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்தது.
விழுந்தது.
ஹல்லேலூயா. இவங்க தேடி போகல. மகிமையின் மேகம் உங்க வாழ்க்கையில் இருந்துட்டா உங்களுடைய தேவைகள் எல்லாம் உங்களை தேடி வரும்.
ஆமென்.
பாளையத்தை சூழ்ந்து கொண்டதான்.
Yes.
ஆமென்.
Amen.
வீடு தேடி கர்த்தர் நன்மையை தருவார். பிரியமானவர்களே, வீடு தேடி நன்மை அப்படின்னு சொல்லி நிறைய அரசாங்க திட்டங்கள் போடுகிறது.
Amen. Amen.
இதெல்லாம் எங்கிருந்து போடுறாங்க? இங்க வேதத்திலிருந்து தான். கர்த்தருடைய இருதயம் தான். வீடு தேடி கொடுத்தார்.
Amen.
இந்த ஜனங்க
Amen.
Glory.
ஏதோ நல்லது சாப்பிடலாமா, ஏதோ நல்லது நடக்குமா? இன்னைக்கு கூட நீங்க கூட நினைக்கலாம்ல, நல்லது நடக்குமா பிரதர் என் வாழ்க்கையில, நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே, கொஞ்சம் நல்லது சாப்பிட்டதான் என்ன அப்படின்னு இந்த இஸ்ரவேல் ஜனங்க அந்த மாதிரி அங்கலாப்புல இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணா தெரியுமா? வீடு தேடி வந்து நன்மையை கர்த்தர் கொடுத்தாரு.
Amen. Amen.
Amen.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, On my door steps, என் வாசப்படியில கொண்டு வந்து விடுவார்.
Amen. On my doorsteps. என் வாசற்படியில கொண்டு வந்து விடுவார்.
உங்களுக்கு என்ன தேவைகளா இருந்தாலும், உங்களுக்கு என்ன குறைவுகளா இருந்தாலும், உங்களுக்கு என்ன இன்னைக்கு தேவையா இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிற அந்த மகிமையின் மேகம் உன் வாசப்படியிலேயே கொண்டு வந்து விடும்.
ஆமென். ஆமென்.
நிறைய நேரத்துல பிசாசு உங்க வாழ்க்கையில இருக்க நன்மைகளை எடுத்து தூர கொண்டு போய் விட்டுருவான்.
Amen.
உன் பக்கத்துல இருக்க நன்மைகளை எடுத்து பிரிச்சு கொண்டு போய் விட்டுருவான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, என் மகனே, மகளே, நடுகாட்டுல நீ இருந்தாலும் வனாந்தரத்துல இருந்தாலும் இந்த மகிமையின் மேகம் உன் வாசலுக்கு இந்த நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. Amen.
பாருங்க, காடையை மாத்திரம் கொடுக்கலையா, வேற என்னத்தை கொடுத்தாராம் பாருங்க.
Amen.
தொடர்ந்து வாசிங்க அந்த வசனத்தை.
விடியற்காலத்தில் பாளையத்தை சுற்றி பனி பெய்திருந்தது.
பாளைய சுத்தி பனி பெய்ந்தது.
பெய்திருந்த பனி நீங்கின பின்பு இதோ வனாந்தரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையான தரையின் மேல் கிடந்தது.
என்னது உங்களுக்கே தெரியும், மன்னாதான் ஆகாரம்.
மன்னா.
தூதர்களின் அப்பத்தை கர்த்தர் கொடுத்தார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
எங்க வந்து கொடுத்தார்? வீடு தேடி கொடுத்தார். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, வீடு தேடி எனக்கு நன்மை இன்னைக்கு வரும்.
வீடு தேடி இன்னைக்கு எனக்கு நன்மை வரும்.
On my door steps, என் வீடு தேடி நன்மைகள் வரும்.
On my door steps. என் வீடு தேடி நன்மைகள் வரும்.
சோ உங்களுக்கு குறைவுகள் மாறும், உங்களுடைய கடன் மாறும், உங்களுடைய தேவைகள் மாறும்.
ஆமென். ஆமென்.
வீடு தேடி வரும்படியாக கர்த்தர் செய்வார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இன்னைக்கு எப்படி கடன் கட்ட போறேன், எப்படி டியூ கட்ட போறேன், எப்படி வாடகை கட்ட போறேன், எப்படி பிள்ளைகளுக்கெல்லாம் படிக்க வைக்க போறேன், என் கல்யாணத்தை எப்படி செய்ய போகிறேன் கலங்கி இருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், வீடு தேடி நன்மை வரும்படியாக நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Thank you, Jesus. Amen. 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 Amen.
ஹல்லேலூயா.
Amen. Amen.
மூணாவதாக இந்த மகிமையின் மேகம் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது என்ன உண்டாக்கும் தெரியுமா? வாசிப்போம். யாத்திரையாகமம் பதினேழாம் அதிகாரம், ஹல்லேலூயா, பதினாலாவது வசனத்தை வாசிங்க. பதினேழு பதினாலு.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி
நீ நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் என்ன பண்ணு, எழுதுன்றார்.
எழுதி
ஏன் எழுதுன்றார்னா, எட்டாவது வசனத்திலிருந்து வாசிச்சு பாத்தீங்கன்னா பிரியமானவர்களே, அமலேக்கியர்கள் இஸ்ரவேலை அழிக்க வருகிறார்கள்.
ஆம் ம்
ஆமென். பாருங்க, முதல் முதல் இஸ்ரவேல் ஜனங்க தேசமாக தனக்கு விரோதமாக ஒரு சேனையை சந்திக்கிறாங்க. இவங்கெல்லாம் ட்ரெயின்டு வாரியர்ஸ் அமலேக்கியர்கள்.
எஸ்
ஆனா இஸ்ரவேலர்கள் ட்ரெயின்டு ஸ்லேவ்ஸ். அடிவாங்க தான் கத்துக்கிட்டாங்க, ஆஹ் வாழ்க்கையில உதவாங்க கத்துக்கிட்டாங்க, எதிர்த்து நிக்க கத்துக்கவே கிடையாது.
ம்
ஆனா கர்த்தர் என்ன பண்ணா தெரியுமா? இந்த மகிமையின் மேகம் இறங்கி வந்தோன்னே பட்டயமே இல்லாம ஈட்டியே இல்லாம தேவ தூதர்கள் அந்த மகிமையின் மேகம் அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணது.
ஆமென். ஆமென். ஆமென்.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இயற்கை அப்பாற்பட்ட வெற்றிகளை இன்னைக்கு கர்த்தர் தருவார்.
ஆமென். எஸ்.
உங்க வாழ்க்கையில வியாதின்னு பிசாசு வந்திருக்கலாம், கடன்ற பிசாசு வந்திருக்கலாம், தரித்திரன்ற பிசாசு வந்திருக்கலாம், பாவன்ற பிசாசு வந்திருக்கலாம், எதை செய்தாலும் தோல்வின்ற பிசாசு வந்திருக்கலாம்.
ஆமென். எஸ். ஷபலாகரா எசப்பா.
ஆனா இன்னைக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வெற்றியை கர்த்தர் தருகிறார்.
ஆமென். கர்த்தர் தருவார்.
பாருங்க, மோசே பட்டயத்தை எடுக்கல, கையை உயர்த்தினார், தேவ மகிமை இறங்கி வந்தது.
ஆமென். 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 ஆமென்.
இன்னைக்கு நானும் என் மனைவி எங்க கரங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறோம்.
Yes.
என்னென்ன ஆவிகள் உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்திருக்குதோ அவைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும்படியாக உங்களுக்கு ஒரு super natural விக்டரிய கர்த்தர் இன்னைக்கு தரப்போகிறார்.
The name of Jesus. The name of Jesus. Shabalaka raba laba raba laba raba laka raba laba. Amen.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, super natural victory, super natural victory.
Super natural victory. ஆமென். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெற்றி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெற்றி.
ஆமென்.
ஆமென்.
நாலாவதாக இந்த மகிமையின் மேகம் உங்க வாழ்க்கையில என்ன கொண்டு வந்து தருமா தெரியுமா பிரியமானவர்களே? யாத்திரையாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்களேன்.
மூன்றாம் நாள் விடியற்காலத்தில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார்மேகமும் மகா பலத்த எக்காள சத்தமும் உண்டாயிற்று.
ஆமென்.
பாளையத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள்.
ஆமா, மகிமையின் மேகமாக தேவன் இறங்கி வந்தார்.
ஆமென்.
இறங்கி வந்து என்ன நடந்தது? கர்த்தர் மோசேக்கு பத்து கற்பனைகளை கொடுத்தார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
சோ நாலாவது ஆசீர்வாதம் என்ன உண்டாகும்னா, இஷ்டப்படி வாழ விட மாட்டாரு, அவருடைய இஷ்டத்தின்படி வாழ வைப்பார். ஆமென்.
ஆமென்.
உங்களுக்குன்னு ஒரு பரிசுத்த தராதரத்தை தருவார்.
எஸ்.
நிறைய நேரத்துல தேவனுடைய நன்மைகளை நம்ம அனுபவிக்கும் போது தராதாரம் இல்லாம வாழ்ந்துருவோம். உலகத்தாருக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாம வாழ்ந்துருவோம்.
வித்தியாசம் இல்லாம வாழ்ந்துருவோம்.
ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், நாலாவதாக இந்த மகிமையின் மேகம் உன் வாழ்க்கையில வரும் பொழுது உனக்குன்னு ஒரு பரிசுத்த தராதரத்தை தருவார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
உலகத்தார போல வாழ மாட்டீங்க. நிறைய நேரத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாரும் செய்யறாங்களே தானே பிரதர், அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்க, நான் மட்டும் ஏன் செய்யக்கூடாது?
ம்.
நீங்க ஏன் செய்யக்கூடாது? நீங்க ஏன் பரிசுத்தமா வாழணும்னா, நீங்க உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்க உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
ஆமென். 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 வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
எனவே நீங்க உலகத்தாரை போல வாழ கூடாது.
ஆமென்.
பரிசுத்த தராதரத்தை தருகிறார். கமெண்ட் பண்ணுங்க, மகிமையின் மேகம் எனக்கு பரிசுத்த தராதரத்தை தருகிறது.
எஸ். மகிமையின் மேகம் எனக்கு பரிசுத்த தராதாரத்தை தருகிறது.
கமெண்ட் பண்ணுங்க, holy standard, holy standard, holy standard.
Holy standard, holy standard, holy standard, holy standard.
அசுத்த தராதரத்துல வாழ மாட்டீங்க, அசுத்தமா வாழ்க்கை நடத்த மாட்டீங்க.
Amen.
ஏன்னா மகிமையின் மேகம் உங்க மேலாக வந்தோடனே உங்களை அருவருப்பா வாழ வைக்காது.
Amen. Yes. Amen.
பாருங்களேன், ஒரு சாதாரண வீட்டுக்கு போடுற நைட்டியோ இல்லாட்டி ஒரு ஷார்ட்ஸோ போட்டிருந்தீங்கன்னா நீங்க எங்க வேணா உட்காருவீங்க, தயங்க மாட்டீங்க. அதே ஒரு நல்ல காஸ்ட்லியான ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவையை கட்டிக்கிட்டு அப்புறம் ஒரு நல்ல சூட் எல்லாம் போட்டுட்டு நீங்க போய் கீழே உட்காருங்கன்னு சொன்னா உட்காருவீங்களா?
கர்மா.
உட்கார மாட்டீங்க. இல்லாட்டி ஒரு சேர்ல உட்கார சொன்னா கூட என்ன பண்ணுவீங்க? அந்த சேரை தொடச்சிருக்கா பாப்பீங்க, சேரு குப்பை இருக்கான்னு பாப்பீங்க. ஏன்னா நீங்க போட்டிருக்க Dress விலை உயர்ந்தது. அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பரிசுத்த தராதரத்தை தந்திருக்கிறார். நீங்க எல்லாத்தையும் போல வாழ முடியாது. ஆமென். உங்களை ஈஸியா பாவத்துக்குள்ளாக கொண்டு போயிட முடியாது, உங்களை ஈஸியா அருவருப்புக்குள்ளாக கொண்டு போயிட முடியாது.
ஆமென்.
ஏன்னா நீங்க தேவனுடைய பிள்ளைகளாக தேவனுடைய தராதரத்துல வாழுகிறீர்கள்.
எஸ். ஆமென். ஆமென். ஆமென்.
இயேசு சொல்லுகிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் என்னவாயிருங்கள். ஆமென். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, நான் தேவனை போல பரிசுத்தமாய் வாழுவேன்.
பரிசுத்தராயிருங்கள். ஆமென். நான் தேவனை போல பரிசுத்தமாய் வாழ்வேன்.
அவர் உங்களுக்கு அந்த கிருபையை தருவார்.
ஆமென்.
அந்த மகிமையின் மேகம் அந்த ஆசீர்வாதத்தை தரும்.
ஆமென்.
ஐந்தாவதாக ஆமென் வாசித்து முடிக்க போகிறோம். யாத்திரையாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம். ஹல்லேலூயா. என்ன நடக்குது பாருங்க. இருபத்தி எட்டாம் வசனத்துல மோசே நாற்பது நாள் இரவும் பகலும் புசியாமல் குடியாமல் தேவனுடைய பர்வதத்துல அந்த மகிமையின் மேகத்தினால நிரப்பப்பட்டவனாய் இருந்தான்.
ம்.
என்ன நடந்தது? யாத்திரையாகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்களேன்.
மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதே.
தன்னுடைய முகம் பிரகாசித்தது.
பிரகாசித்திரு.
மகிமையின் மேகம் உங்க வாழ்க்கையில வந்துட்டா குளோரி Transfer ஆகும்.
Amen. Amen.
தேவன் மேலாக இருக்கிற அந்த மகிமை உங்க மேலாக இறங்கி வரும்.
Thank you, Jesus.
உங்க முகத்தை பார்க்கும்போது ஜனங்க சொல்லுவாங்க, என்ன நேத்திக்கு பார்த்த மாதிரி இல்லையே, ஒரு வித்தியாசமா இருக்கு.
I receive it. Amen. Amen.
உங்களை பார்த்தா ஒரு சமாதானம் வருது, உங்களை பார்த்தா ஒரு சந்தோஷம் வருது, உங்களை பார்த்தா விசுவாசம் வருது, உங்களை பார்த்தா பரிசுத்தமா தோணுது.
Amen. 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 Shabalaga raba laga raba laba. Yes.
ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அந்த மகிமையின் மேகம் உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் ஆக்கும், அது உங்களை மறுரூபமாக்கும்.
Amen. Amen. Yes.
கமெண்ட் பண்ணுங்க, மறுரூபமாகுவேன், மறுரூபமாகுவேன்.
Hallelujah. மறுரூபமாகுவேன்.
இது வரைக்கும் நீங்க பாவி என்று ஜனங்கள் எண்ணப்பட்டு ஜனங்களுக்கு நீங்க எண்ணப்பட்டிருக்கலாம், நீங்க ஒரு துரோகி என்று எண்ணப்பட்டிருக்கலாம், நீங்க ஒரு நம்பிக்கை துரோகி என்று எண்ணப்பட்டிருக்கலாம்.
மறுரூபமாகுவேன். ஆமென். ஆமென்.
ஆனா தேவ மகிமை உங்க மேலாக இறங்கி வந்தோன்னு கர்த்தர் உங்களை மறுரூபமாக்குகிறார்.
ஆமா ஏசப்பா. ஆமென். மகிமை, மகிமை. Glory, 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 glory.
comment பண்ணுங்க, glory will transform me.
Glory will transform me.
Hallelujah. So மோசேயின் முகம் என்ன ஆயிடுச்சுங்க? ஷைன் ஆயிடுச்சு. இன்னைக்கு உங்க வியாபாரம் ஷைன் ஆகுங்க, உங்க குடும்பம் ஷைன் ஆகுங்க, உங்க பிள்ளைங்க ஷைன் ஆவாங்கங்க, உங்க ஊழியம் ஷைன் ஆகுங்க, உங்களுடைய எதிர்காலம் ஷைன் ஆகுங்க.
Amen. I receive it. I receive it. Amen. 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 Amen.
எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இருளாய் கிடந்ததோ அவைகள் எல்லாம் கர்த்தர் இந்த நேரத்துல Shine ஆக்குகிறார், வெளிச்சமாய் மாத்துகிறார், பிரகாசமாய் மாத்துகிறார்.
Abaraka laba raba shaba laga. கர்த்தர் shine. Amen. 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 பிரகாசமாய் மாற்றுகிறார்.
நம்ம ஜெபிக்க போகிற ஆண்டவரே, யாரெல்லாம் என்னோட கூட லைவ்ல இணைந்து இந்த மகிமையின் மேகம் எனக்கு வேணும் அப்படின்னு ஜெபிக்கிறாங்களோ, இன்றைக்கு அந்த மகிமையின் மேகம் அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா.
Thank you, Jesus. Amen. ஏசப்பா. ஆமா ஆமா ராஜா. ஆமென். ஆமென். ஆமென்.
ஒரு குளோரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகட்டும்ப்பா.
ஷகலாகா ரபலா.
ஆண்டவரே சோத்திரம்ப்பா. அவர்களுக்கு பாதுகாப்பாக இருளை வெளிச்சமாக்கத்தக்கதாக எகிப்தியர்களுக்கு அந்தகாரத்தின் மேகமாக இருந்திட கர்த்தர் கிருபை செய்வீராக.
Amen. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
ஆண்டவரே மகிமை, ஆண்டவரே அவங்களுடைய ஸ்கின் டோனே மாத்த முடியாது நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென் அப்பா. ரபா ஷகா லாகா ரபா லாகா ரபா லாகா.
ஆண்டவரே தேவ மகிமை காடைகளை வீடுக்கு நேராக கொண்டு வருவதற்காய் துதிக்கிறோம்.
ஆமென்.
தேவைகளை வீட்டுக்கு நேராக கொண்டு வருவதற்காய் துதிக்கிறோம்ப்பா. இனி தேவைகள் சந்திக்கப்படுமான அலைந்து திரிய வேண்டாம்.
ஆமென் அப்பா. ஆமா ராஜா.
வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது எல்லாம் வந்து சந்திக்கப்படும்படியாக கர்த்தர் தேவைகளை சந்திப்பீராக துதிக்கிறோம்.
ஆமென். ஆமென். Yes Father. ஆமென். இந்த காலை வேளையில சந்திக்கப்படுவதாக.
ஆமாப்பா, தேவ மகிமை எங்க ஜனங்களை இருக்கிற எல்லா தீமைகளை எடுத்து நன்மையினால நிரப்புவதற்காய் துதிக்கிறோம்.
ரபா ஷகா ரபா.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, குளோரி கிளவுட், மகிமையின் மேகம்.
ஆமென். Glory cloud. மகிமையின் மேகம்.
தொடர்ந்து இந்த செய்தியை கேட்டுக்கிட்டே இருங்க.
Yes.
தேவ மகிமை உங்க வாழ்க்கையில ரிலீஸ் ஆகும். ஆமென்.
Amen. Amen.
இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு நம்மளுக்கு அற்புதமான ஆராதனை இருக்கு.
Amen. Yes.
இந்த ஆராதனையில மகிமையின் மேகம் உங்க வீட்டுக்குள்ளாக, உங்க வாழ்க்கையில, உங்களுடைய உங்க பரிசுத்தத்துக்குள்ளாக இறங்கும்.
Worship service. Amen.
எனவே நேரா வந்துருங்க. இன்னைக்கு சாயங்காலம் செவன் ஓ கிளாக். ஆமென். நம்ம ஹெச்கியூல நடக்கும். எனவே வந்துருங்க. நீங்களும் உங்க குடும்பமா வந்துருங்க. பெரிய மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறார்.
Amen. Amen.
லைவ்லையும் இணைந்து கொள்ளுங்க.
Yes.
Amen. You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.
Bye bye.